பழனி நகர் வாழ் மக்கள் மஸ்ஜிது நூர் ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் இறையருள் இளைஞர்கள் பொதுநல அறக்கட்டளை வான்பிறை இஸ்லாமிய நல்வழிச் சங்கம் கேரளா வயநாடு வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பழனி நகர் வாழ் மக்கள் நொய்க்காரப்பட்டி பெரிய கலைமுத்தூர் மஸ்ஜிதுன் நூர் ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் இறையருள் இளைஞர்கள் பொதுநல அறக்கட்டளை வான்பிறை இஸ்லாமிய நல்வழிச் சங்கம் சார்பில் முதல் கட்டமாக கோவையிலிருந்து 5 லட்சம் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. கேரளா மாநிலம் வயநாட்டில் கடந்த 29ஆம் தேதி கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. நள்ளிரவு வேளையில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டதின் காரணமாக பல நூறு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மண்ணில் புதைந்து போயினர். தொடர் கனமழை காரணங்களால் மீட்பு பணிகள் இன்னும் முடிவுக்கு வராத சூழ்நிலையில் நிலவுகிறது. இன்று 7வது நாளாக எட்டிய நிலையில் மீட்பு பணிகளில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300க்கும் மேற்பட்டவர்களாக உள்ளது. அதேபோல் மண் சரிவால் வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்ட பலரையும் மீட்டு பல்வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று பழனி நகர் வாழ் மக்கள் நொய்க்காரப்பட்டி பெரிய கலையமுத்தூர் மஸ்ஜிதுன் நூர் ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் இறையருள் இளைஞர்கள் பொதுநல அறக்கட்டளை வான்பிறை இஸ்லாமிய நலவழிச் சங்கம் சார்பாக அத்தியாவசிய பொருட்களான உடைகள், காலணிகள், போர்வை, தலைகாணி, பிஸ்கட், தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்ட 5 லட்சம் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை வயநாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது.